திருச்சிற்றம்பலம். Achuvaeli Sivasri Kumaraswami Gurukkal அருளிய முப்பொருள் விளக்கம், பாகம் 23. சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியம். சர்வசம்ஹார காலத்தில் ஆன்மாக்கள் மாயையில் ஒடுங்கிக் கிடந்த இடத்தும் சிவபெருமான் மீளப் படைத்தற்கு ஏதுவாக்கப்படும் சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியத்தை செய்து அருளுவார். சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியம் அது மிருகேந்திர ஆகமத்தில் பதிஸ்வரூப பிரகரணத்தில் அருளப்பட்டிருக்கின்றது. அதன்படி சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியத்தில் அனுக்கிரகம் என்பது மல பரிபாக தாரதமியத்திற்கு இயைந்தவாறு சிவபெருமான் ஆன்மாக்களுக்கு உணர்த்தற்பாலனவற்றை உணர்த்துதல் அது அனுக்கிரகம். தடுத்தல் பாலனவற்றை தடுத்தல் திரோபவம். சஞ்சித கன்மங்களை பிரசவோன்முகமாக செய்தல் திதி. சேதன அச்சேதன பொருட்களை பார்த்து கொண்டிருத்தல் சிருஷ்டி. இதுவே கேவலாவஸ்தையில் நிகழும் சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியம். கடல்விடம் நுகர்ந்த தொல்லை கடவுள் பின் அழிக்கும் காலை உடல் உயிர் அகிலம் யாவும் ஒடுங்கிய இடமது அன்றோ சுடலையது ஆகும். அந்தச் சுடலை காண் அனைய சோதி நட நவில்கின்ற எல்லை நாடருந் தகைமை தகுதே என்பது கந்தபுராணம். பெருங்கடல் மூடி பிரளயம் கொண்டு பிரமனும் போய் இருங்கடன் மூடி இறக்கும் இறந்தான் களேபரமும் கருங்கடல் வண்ணன் களேபரமும் கொண்டு கங்காளராய் வருங்கடன் மீள நின்று எம் இறை நல் வீணை வாசிக்குமே என்பது எம்பிரான் திருநாவுக்கரசு நாயனார் அருளிய தனி திருவிருத்தம். சிவபெருமான் சிருஷ்டி முதலிய தொழில்களை இடையறாது செய்வதினால் பாரம் எய்தி விகாரியாகாரோ என்றால், சூரியனது சந்நிதானத்தில் சூரியகாந்த கல்லிலிருந்து நெருப்பு தோன்றுகின்றது, தாமரை மலர்கின்றது, நீர் வற்றுகின்றது ஆகிய முத்தொழில்களும் நடைபெற்றாலும் அவற்றினால் சூரியன் விகாரம் எய்தாது நிற்றல் போல சிவபெருமானது சந்நிதியில் முத்தொழிலும் நடைபெறினும் அவற்றால் பரமசிவன் விகாரமடையாது நிற்பர் என்பதாம். ஆதலால் சிவபெருமான் நிர்விகாரி எனப்படுவார். முத்தொழிலுக்கும் சுதந்திரம் சிவபெருமானுக்கே உண்டு. பிரம்ம விஷ்ணு முதலாயினோர் பிரகிருதி மாயை வரையும் உள்ளவர்கள். 36 தத்துவ வரம்பை கடந்தவராய் பஞ்சகிருத்திய பதியாய் உள்ளவர் பரமசிவன் ஒருவரே ஆவர். பிரம்ம விஷ்ணுக்கள் புண்ணிய விசேஷத்தால் முதல்வனாருடைய அதிகாரத்தை அவருடைய ஏவலால் பெற்றவர்களே அன்றி படைத்தல் காத்தல் என்னும் தொழில்களுக்கு அவ்விருவரும் சுதந்திரர்கள் அல்லர்.
விஷ்ணுவுக்கு காத்தல் தொழில் ஸ்வதந்திரம் என்றால் அவர் தம்முடைய மகனாகிய மன்மதனை சிவபெருமான் நீறு ஆக்கிய காலத்து நீறுபடாது காத்திருக்கலாம். பிரம்மாவுக்கு படைப்பு தொழில் சுதந்திரம் என்றால் சிவபெருமானால் கொய்யப்பட்ட தமது தலையை மீள படைத்திருக்கலாம். அங்ஙனம் செய்யாமையினால் அவர்களுக்கு அத்தொழில்கள் சுதந்திரம் ஆகாமை உணரப்படும். அயன் அரி இருவரும் பரமசிவனது ஏவுதலினாலே தங்கள் தங்கள் கிருத்தியங்களை செய்கின்றமையினால் அவர்களுக்கு முதன்மை சிறிதேனும் இல்லை. எல்லா முதன்மையும் சிவபெருமானுக்கே உரியனவாம். இங்ஙனம் பஞ்ச கிருத்திய கர்த்தாவாகிய பதிக்கு உரியவனாகிய குணங்கள் அவை 8 குணங்கள். தன் வயத்தனாதல், தூய உடம்பினன் ஆதல், இயற்கை உணர்வினன் ஆதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களின் நீங்குதல், பேரருள் உடைமை, முடிவில் ஆற்றல் உடைமை, வரம்பில் இன்பம் உடைமை என 8. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை என்பது உத்தரவேதமாகிய திருக்குறள். இவற்றுள்ளே தன் வயத்தனாதலை ஸ்வதந்திரத்துவம் என்றும், தூய உடம்பினன் ஆதலை விசுத்த தேகம் எனவும், இயற்கை உணர்வினன் ஆதலை நிராமயான்மா எனவும், முற்றும் உணர்தலை சர்வஜத்வம் எனவும், இயல்பாகவே பாசங்களின் நீங்குதலை அனாதிபோதம் எனவும், பேரருள் உடைமையை அலுப்த சக்தி எனவும், முடிவில் ஆற்றல் உடைமையை அனந்த சக்தி எனவும், வரம்பில் இன்பம் உடைமையை திருப்தி எனவும் கூறுவர். இவ்வெண்குணங்கள் அதிலே இயற்கை உணர்வினன் ஆதலை இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்குதலிலும், தூய உடம்பினன் ஆதலை பேரருள் உடைமையிலும் அடக்கி 6 எனவும் கூறப்படும். இயல்பாகவே பாச நீக்கம் இருப்பின் இயற்கை உணர்வு உண்டாதலும், பேரருள் உடைமை இருப்பின் ஞானத் திருமேனி இருத்தலும் கூடுமாறு அறிக. சிவபெருமானுக்கு இவ்வாறு குணங்கள் இருத்தலால் அவர் சுத்த ஷாட்குண்யர் எனப்படுவர். இனி இவ்வெண்குணங்களும் சத் சித் ஆனந்தம் என்னும் மூன்றனுள் அடங்கும். எவ்வாறு என்றால், எக்காலத்தும் ஒரே தன்மையாயிருக்கும் பொருள் சத். ஆகையினாலே தன்வயத்தனாதல் சத்தில் அடங்கும், வரம்பில் இன்பம் உடைமை ஆனந்தத்தில் அடங்கும், தூய உடம்பினன் ஆதல், இயற்கை உணர்வினன் ஆதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களின் நீங்குதல், பேரருள் உடைமை, முடிவில் ஆற்றல் உடைமை என்னும் ஆறும் சித்தில் அடங்கும் என்பதாகும்.
இவ்வெண்குணங்களும் உடைய சிவபெருமானை குணாதீதன் நிர்குணன் என்று கூறுதல் எவ்வாறு பொருந்தும் எனில், குணமானது மாயா குணமும் ஞான குணமும் என இருவகைப்படும். அவற்றுள் மாயையின் குணம் சாத்வீகம், ராஜசம், தாமசம் என மூவகைப்படும். இம்முக்குணங்களும் மாயா காரியமாகிய தனு கரண புவனபோகங்களில் கட்டுப்பட்டு இருக்கும் ஆன்மாக்களிடத்து நிகழ்வனவாம். ஒன்றோடு ஒன்று மாறுபட்ட இம்முக்குணங்களும் பந்தத்துக்கு ஏதுவாகும். இறைவர் மாயா குணங்களை கடந்தவர் ஆகையினால் இம்முக்குணங்களையும் கடந்தவர் என்பது தோன்றும்படி குணாதீதன் என்றும் நிர்குணன் என்பதும் பொருந்துவது ஆகும். ஆகையால் பரமசிவன் ஞான குணம் உடையவர் என்பதே தேற்றம். இனி இந்த ஞான குணம் 8 வகைப்படுவது என்னை எனில், 8 தன்மை சிவனுக்கு இன்றியமையாது வேண்டப்படுதலால் 8 வகைப்பட்டனவாம். சுதந்திரத்தன்மை உயிர்களுக்கு வினையின் பயனாகிய இன்ப துன்பங்களை ஊட்டுவித்தற்கும் இருவினை ஒப்பு வந்த ஆன்மாக்களுக்கு முக்தி கொடுத்தற்கும் எண்ணியதை எண்ணியபடி முடிக்கும் தன்மையாகிய தன்வயம் என்னும் சுதந்திரத்தன்மை வேண்டப்படும். இனி இவ்வாறு செய்யும் இறைவருக்கு வடிவம் உருவமாயின் வியாபகமாய் எல்லாவற்றையும் அறிதல் கூடாது. ஆதலின் வியாபகமாய் எல்லாவற்றையும் அறியும் தன்மையாகிய தூய உடம்பு என்னும் விசுத்த தேகம் வேண்டப்படும். அது சித் உரு எனப்படும். சித்துரு என்றாலும் ஆன்மாவாகிய சித்து போல அறிவிக்க அறியுமாயின் சுதந்திரமாகிய தன்வயத்துக்கு இழுக்கு. ஆதலின் தானே அறியும் தன்மையாகிய இயற்கை உணர்வு என்னும் நிராமயம் வேண்டப்படும். இனி மலம் இல்லாது இருப்பினும் மலம் நீங்கிய முத்தான்மாவை போல் ஏகதேச அறிவு உடையதாயின் பஞ்சகிருத்தியம் கூடாது. ஆகலின் முற்றுணர்தலாகிய சர்வஜத்துவம் வேண்டப்படும். சர்வஜத்துவம் மலநீங்கிய முத்தான்மாவிடத்தும் காணப்படுதல் போலவாயின் இயற்கை உணர்வினன் என்றல் பொருந்தாது. ஆதலின் இயல்பாகவே பாசங்களின் நீங்குதலாகிய அனாதிபோதம் வேண்டப்படும். பாசம் இல்லாது இருப்பினும் அருள் உடையனாய் இருந்தாலன்றி அனுக்கிரகிக்க முடியாது. ஆதலின் பேர் அருள் உடைமை எனும் அலுப்த சக்தி வேண்டப்படும். அருள் உடையவன் ஆயினும் அளவிறந்த உயிர்களின் பொருட்டு அவரவர் கன்மத்திற்கு ஏற்ப பலவகைப்பட்ட தொழில் செய்ய வேண்டுதலின் முடிவில் ஆற்றல் என்னும் அனந்த சக்தி வேண்டப்படும். அனந்த சக்தி இருப்பினும் அதனால் துன்பமில்லாமல் கொடுக்க குறையாத பூரண இன்பம் உடையவனாயிருந்தாலன்றி உயிர்களுக்கு ஆனந்த பூர்த்தி செய்தல் கூடாது. ஆதலின் வரம்பில் இன்பம் என்னும் திருப்தி வேண்டப்படும்.
இவ்வாற்றால் இவ் எண் குணங்களும் சிவபெருமானுக்கு இயல்பாய் உள்ள குணங்கள் என்பது தெளியப்படும். இவ்வாறு முற்றுணர்வு முதலிய நிரதிசய குணங்கள் உடையவராய் ஆன்மாக்களிடத்துள்ள கைமாறு இல்லாத அளவு கடந்த திருவருளே திருமேனியாக உடையவராய் தாம் செய்யும் தொழில்களுள் ஒன்றாயினும் தம்முடைய பிரயோஜனத்தை குறியாது ஆன்மாக்களினுடைய பிரயோஜனத்தை குறித்து செய்பவராய் சகல லோகத்துக்கும் ஒரே நாயகராய் சங்கரன் என்னும் திருநாமத்தை உடையவராய் உள்ள சிவபெருமானே ஆன்மாக்களுக்கு நிலையான சுகத்தை கொடுத்தருள வல்லவர். வைத்தியநாதராகிய சிவபெருமான் இடையறாத மெய்யன்போடு தம்மை வழிபடுவோருக்கு திருவருள் என்னும் மருந்தை ஊட்டி அனாதியே பிறவிக்கு காரணமாயிருக்கும் ஆணவமலம் என்னும் பிணியை போக்கி முத்தி கொடுத்து அருள் செய்வர். அந்த மோட்ச இன்பமே நிலையான செல்வம். பரமசிவனை அன்போடு வழிபடின் அந்த வீட்டு இன்பத்தை அடைதற்குச் சந்தேகமில்லை. திருச்சிற்றம்பலம்.